கடலூர் மாநகராட்சி 45 வார்டுகளை உள்ளடக்கியது. இதில் மேயர் தேர்தலின் போது திமுகவில் 2 மேயர் வேட்பாளர் நிறுத்தப்பட்டதிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் ஆதரவாளர்களாக ஒரு தரப்பு மாமன்ற உறுப்பினர்களும், மேயர் சுந்தரி ராஜா உள்ளிட்டோர் அமைச்சர் MRK PANNERSELVAM ஆதரவாளர்களாக ஒரு தரப்பும் என இரு பிரிவாக செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு மாமன்ற கூட்டம் நடைபெற்று வரும்போதும் தங்கள் பகுதிக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் புகார் தெரிவித்து வெளிநடப்பு கோஷங்கள் உள்ளிட்டவைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் தங்கள் பகுதிகளுக்கு இதுவரை எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களும் செயல்படுத்தவில்லை என கூறி ஐயப்பன் ஆதரவு மாமன்ற உறுப்பினர்கள் 10 பேர் இன்று மாநகராட்சி அலுவலகத்தில் திரண்டு மாநகராட்சி ஆணையர் காந்திராஜை சந்தித்து மனு கொடுத்தார்கள். அந்த மனுவில் வருகின்ற 31ஆம் தேதி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சி அலுவலகத்தில் காந்தி சிலை முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருப்பதாகவும், மாநகராட்சி நடவடிக்கை தொடர்பாக ஆணையர், மாநகராட்சி மேயர், துறை அமைச்சர், கட்சி மேலிடம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் புகார் தெரிவித்த நிலையில் இதுவரை நடவடிக்கை எடுக்காததால் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ளது. இந்த போராட்டத்திலும் தங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை எனால் தங்களது அடையாள அட்டைகளை ஒப்படைத்து மாமன்ற உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்ய போவதாக மனுவில் குறிப்பிட்டுள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் மாமன்ற உறுப்பினர்கள் மனு கொடுத்தார்கள். இது தற்போது திமுகவினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.